Hi hello, welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன் கடவுளை. ஸோ இது வந்து சண்டே ஈவினிங் வந்து சரியான மழைங்க. இந்த மழை வந்து எப்போ வருது எப்படி வருதுன்னே தெரில. ஆனால் வரக்கூடிய நேரத்தில் கரெக்டாக வந்துடுது. காற்றுனா காற்று, அப்படி ஒரு காற்று. எங்கள் வீட்டு மாடியில் இருக்க மரம் வந்து கீழே விழுவோன்னு நினச்சி அவ்வளோ கடவுளை வேண்டுனாலும் வர்தா புயலுக்கே விழாத மரம் இந்த காற்றுக்கெல்லாம் விழுமான்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ இந்த வீக் வந்து மண்டே டு ஃப்ரைடே வரைக்கும் வந்து லஞ்ச் வந்து என்ன மாதிரியான லஞ்ச் வந்து பேக் பண்ண போகிறேன், ஸோ என்ன ஸ்நாக்ஸு, அதை பற்றின வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. நடுவில் வந்து டியூஸ்டே அன்றைக்கி வந்து லஞ்ச் வந்து எடுத்த வீடியோ வந்து அட்டாச் பண்ண மறந்துட்டேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு என்ன லஞ்ச் பேக் பண்ணுறேன்னு பார்க்கலாம். மண்டே மார்னிங் வந்து சிறுகீரை சிறுபருப்பு போட்டு கூட்டு தான் வச்சுருந்தேன். ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு 2 பச்சை மிளகா போட்டு வேக வச்சு காஞ்ச மிளகா பூண்டு இடித்து போட்டு தாளிச்சாச்சு. அதுதான் அது சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது மம்மின்னுச்சு. கீரைனாலே இறங்க மாட்டேங்குது. இந்த குழந்தை இல்லை, எந்த குழந்தைக்குமே இறங்க மாட்டேங்குது. இன்றைக்கும் அப்படி தான். கீரைன்னா கொஞ்சம் கசப்பாக அவருக்கு இருந்தது. ஆனால் கூட்டுன்னு சொல்லவோ சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி நல்லா சாப்பிட்டாரு. உருளைக்கிழங்கு பொரியல் வச்சுட்டேன் இன்றைக்கி வந்து லஞ்சு. சூப்பராக இருந்தது இன்றைக்கி லஞ்சு. இதை முடிச்சாச்சு. காற்று மழை வந்துட்டு இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் நான் இதை செஞ்சு வச்சதையே மறந்துட்டேன். நல்லா ட்ரை ஆயிடுச்சு. ஸோ இதை பார்க்கலாமா, எப்படி வந்து வருதா என்னன்னு பார்க்கலாமா? குட்டி கூடை பார்க்கலாம். இந்த கூடை பேப்பர் கூடைன்னு சொல்லுவோம். இது பெரிய கூடை, எவ்வளோ பெரிய கூடையாக வேணாலும் செய்யலாம். இது ஒன்றுமே இல்லை, வெறும் பேப்பரு, வெந்தயம், ஃபெனுக்ரிக் சீட்டில் அது ஊற வச்சு நல்லா அரைச்சி இந்த உள்ளு மட்டும் காயலை, காஞ்சதுன்னா இதுக்குள்ள கோலமாவு கொட்டி கோலம் எடுத்து போடலாம். See my Pavul. இது ஒழுங்காக தாங்க இருந்தது. இது மேலே ஒருத்தன் வந்து இது என்னது இதுன்னு நோண்டி பார்க்கலான்னு நோண்டியே இந்த ஷேப்பில் ஆயிடுச்சு. இது ஆக்சுவலாக பவுல் மாதிரியே பண்ணி வச்சுருந்தேன். இதை வந்து என்னவோ இருக்குன்னு சொல்லி சைக்கிளை விட்டு ஏற்றி அதை நாஸ்தி பண்ணி கொலாப்ஸ் பண்ணிட்டான். இல்லாட்டி இது வந்து பவுல் மாதிரி அழகாக இருந்திருக்கும். ஸோ சூப்பரான பவுல் ரெடி. முருங்கைக்கீரையில் ஆம்லெட். இன்றைக்கி வந்து சாம்பார், ஸோ பீன்ஸ் போட்ட சாம்பார். இன்றைக்கி ஸ்கூலுக்கு வந்து கலரி கொடுக்கல, அப்படியே ஊற்றி கொடுக்க போகிறேன். சூப்பராக இருக்கும் பீன்ஸ் போட்ட சாம்பார். ஆமாம், சைட் டிஷ் வந்து முருங்கைக்கீரை ஆம்லெட். இன்றைக்கி வந்து சாம்பார் சாதம், வெறும் ஒயிட் ரைஸ் கொடுத்துட்டு கொஞ்சமாக மேலே சாம்பார் ஊற்றிருக்கேன். ஸோ ஃபஸ்ட் டைம் இன்றைக்கி வந்து ஸ்கூலுக்கு சாம்பார் எடுத்துகிட்டு போகிறார் தனியாக. அப்படியே பார்த்தது தான் முருங்கைக்கீரை ஆம்லெட்டு. அவ்வளோதான் இன்றைக்கான லஞ்ச்.
இருக்கிற மார்ஷ்மெலோஸ் மட்டும் தேடி சாப்பிட போறேன். இது நாம தினமும் சாப்பிடுற ஐட்டங்களாச்சே. கேனுக்குள்ள இருக்கிற கிரான்பெரிய வேணா சாப்பிடுவோமா? கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்த.
Please Thanksgiving Turkey, N ஃப்ரெண்ட்ஸை மன்னிச்சு விட்டுடு. உனக்கு எதுவும் புரியாம தான் இப்படி எல்லாம் பண்ணிட்டாங்க. அது ரொம்ப போர் அடிக்குமே.
இன்றைக்கி ஸ்நாக்ஸ் வந்து பாயில் பண்ண மூக்கடலை நல்லா பாயில் பண்ணி வச்சாச்சு. அப்படியே என்ன பொரிஞ்சிட்ருக்குன்னா 65, சிக்கன் 65 தான். இன்றைக்கி சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு வந்து வீட்டில் என்ன இருந்ததோ அதை மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஃப்ரைட் ரைஸ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். ஸோ ஃப்ரைட் ரைஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. 65 சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் சூப்பராக ஹோட்டல் ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து போயிட்டு லஞ்ச் பேக்கில் பேக் பண்ண வேண்டியது தான். ஸோ சூப்பராக chicken fried rice lunch bag வந்து பேக் பண்ணியாச்சு. ஸோ இன்றைக்கி வந்து பாக்ஸ் வந்து எம்டியாக தான் வரும்னு நினைக்கிறேன். ஸ்நாக்ஸுக்கு மூக்கடலை வச்சாச்சு. சாஸ் வாங்கி தரணும். சாஸ் வாங்கி வச்சுட்டா லஞ்ச் பாக்ஸ் ரெடி. இது வந்து காலிஃப்ளவர் பக்கோடா சூப்பராக முறுமுறுன்னு இந்தா பொரிஞ்சிட்ருக்குது. இதுக்கு வந்து சொரக்காய் போட்டு கூட்டு வச்சுருக்கேன். கூட்டு, சாம்பார் என்ன வேணால் சொல்லலாம். ஸோ இதுக்கு காலிஃப்ளவர் 65, காலிஃப்ளவர் 65 ரைஸ் வச்சுருக்கேன். இதுதான் இன்றைக்கான லஞ்ச். பேக் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். லஞ்ச் பேக் ரெடி பண்ணியாச்சு. Lunch box, white rice வச்சாச்சு. இப்போல்லாம் சாருக்கு வந்து குழம்பு தனியாக தான். அப்படியே காலிஃப்ளவர் 65, காலிஃப்ளவர் 65க்கு மேட்சிங்காக சொரக்காய் கூட்டு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி ஸ்நாக்ஸ் வந்து வேர்க்கடலை பர்ஃபி தான் வச்சுருக்கேன். ஸோ அவ்வளோதான், lunch box ready. So menu card போட்டதுலேருந்து ரொம்பவே ஈஸியாக இருக்குது லஞ்ச் வந்து ரெடி பண்ணுறதுக்கு. ஸோ காலையில் எழுந்திரிச்சதுமே இதுதான் லஞ்ச் அப்படின்னு சொல்லி டக்குன்னு பேக் பண்ணி முடிச்சாச்சு. தம்பி இரு, வந்துடுவான் இரு. ஸோ இது வந்து இந்த க்ரீன் ஷர்ட் போட்டிருக்காருல, அவர் தான் எங்கள் வீட்டு ரவுடி. செல்லக்குட்டிக்கு வந்து ஒரு 3 to 4 days, 3 days இருக்கும் ஆல்மோஸ்ட்.
லூஸ் மோஷன், வாமிட்டிங் இருந்தது. ஆகாத பொருளை சாப்பிட்டுட்டான். குழந்தைங்கள எப்படி பார்த்தாலும் நம்மளால் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்படி தான் அவரும் சாப்பிட்டுட்டு 3 டேஸாக வாமிட்டு, லூஸ் மோஷனு எதுவுமே சாப்பிடல. அதனால சாரை எடுத்துகிட்டு போய் அட்மிட் பண்ணியாச்சு எஸ்ஆர்எம்மில். எஸ்ஆர்எம்மில் குழந்தைங்கள சூப்பராக, குழந்தைங்க மட்டும் இல்லை பெரியவங்களையுமே சூப்பராக பார்க்குறாங்க. எங்கள் குட்டியுமே அங்கே போய் நல்லா கம்ஃபர்டபுள் ஆகிட்டார். இது ஹாஸ்பிட்டலில் வச்சுருக்க கிட்ஸுக்கான ப்ளே ஏரியா. அதில் போய் ரொம்ப நல்லா ஜாலியாக விளையாடிட்டு இருந்தார். குழந்தை வந்து ஃப்ளூயிட் எதுவுமே ஏற்றுக்கல. பாலாக இருக்கட்டும், ஜூஸாக இருக்கட்டும், எதுவுமே டிஃபன் ஐட்டம், இட்லி சாதம், தயிர் சாதம் எதுவுமே சாப்பிட முடியல. ரொம்பவே வீக்காக இருந்தான். அந்த வீக்லேயுமே வந்து அவர் போய் விளையாடணும்னு அவ்வளோ ஆசைப்பட்டு போய் கொஞ்சம் கொஞ்சமாக மெது மெதுவாக தத்தி தத்தி நடந்து போயிட்டு இருந்தது. அது ரொம்ப குழந்தை வீக்காக இருந்தான். அதுக்கப்புறம் வந்து ஓரளவுக்கு சமாதானப்படுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து விளையாட ட்ரை பண்ணிகிட்டு இருந்தான். அவனை பார்த்தாலே தெரியும் அவ்வளோ டல்லாக இருக்கான்னு நம்மளுக்கே தெரியும். குழந்தை ரொம்பவே டல் ஆயிடுச்சு. இது வந்து எங்கள் பெரிய மேடம் ஏஞ்சல் அவங்க. Yes, she is my angel. அப்படியே விளையாட வச்சு கொஞ்ச நேரம் அவனை அப்படியே கொஞ்சம் அழுகையிலேருந்து கண்ட்ரோல் பண்ணி அதுக்கப்புறம் கூப்பிட்டு போய் ஐவி ஃப்ளூயிட் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஐவி லைன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கு ஒரே அழ அழுது குழந்தை வந்து ரொம்ப டயர்டாயிட்டான். ஃப்ளூயிடெல்லாம் போட்டு நல்லா வந்து ரெஸ்ட் எடுத்து குழந்தை வந்து நல்லா பூஸ்டப் ஆகிட்டார். அவரை வந்து டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கே கூப்பிட்டு போயிட்டாங்க. ஹாஸ்பிட்டலில் விளையாடின கிளிப் தான் இது. ரொம்பவே வந்து இப்போது நல்லா நார்மலாக ஹெல்த்தியாக இருக்கான். நீங்களுமே உங்கள் வீட்லேயுமே குட்டி பாப்பா இருந்ததுன்னா ப்ளீஸ் தயவு செஞ்சு நான்வெஜ் ஐட்டம் கொடுக்காதீங்க. ஏன்னா வந்து அவங்களோட ஸ்டமக் வந்து அந்த நான்வெஜ் கொடுக்குறோம் இல்லையா, அது வந்து நான் ஜீரணம் ஆகிறதுக்கான அளவுக்கு அவங்களோட ஸ்டமக்கோட கெப்பாசிட்டி கிடையாது. நம்ம வந்து குழந்தை சாப்பிடுது, அவன் சாப்பிட்றான், அவனுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்ம கொடுத்துட்றோம். ஆனால் அவங்களுக்கு வந்து குடலில் போய் சிக்கிட்டு அவங்களால ஜீரணம் பண்ண முடியாமல் ஜீரணத்துலேயே இருந்து குழந்தைங்க இந்த மாதிரி ரொம்ப சிக்காயிடுறாங்க. ஸோ நம்ம தான் வந்து பார்த்து வச்சுக்கணும்னு நினைக்கிறேன். முதல் குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா எப்போவுமே அம்மா வந்து நல்லா சாப்பிட்டுட்டு ஹெல்த்தியாக இருங்க. நம்ம சாப்பிட்டுட்டு ஹெல்த்தியாக இருந்தால் தான் நம்ம குழந்தைங்களுக்கோ நம்ம சேர்ந்தவங்களுக்கோ ஏதாவது உடம்பு முடியலன்னா நம்ம நின்று தைரியமாக ஃபேஸ் பண்ண முடியும். நம்மளும் சாப்பிடாம குழந்தைங்களுக்கு உடம்பு முடியலையேன்ட்டு நம்ம சாப்பிடாம இருந்தால் கண்டிப்பாக நம்மளுமே சிக்காகும். அதனால முடிஞ்ச வரை சாப்பிட்டுட்டு ஹெல்த்தியாக இருங்க. அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. இன்னொரு வீடியோட மீட் பண்ணுறேன். பாய்.